தமிழ்நாட்டுல பூகம்பம் வந்தா தாண்டா எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அதுக்குத்தான் எங்களுக்கு புரோட்டோகால் தேவைப்படும். என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி முன்னெச்சரிக்கையா இருக்கணும், புயல் வந்தா என்னென்னத்தை புடுங்கிறது அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க ஏன் இந்த படம் போட்டெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க சார்? அதாவது புயல் வராதுன்ட்டாங்க, ஆனா கரையை கட்டுக்கிறப்ப மேகம்லாம் கட்டு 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 கட்டுன்னு இருக்கும், உங்களை எல்லாம் இருக்கவே விடாது, அட்டமலை பொழிஞ்சு ஊற்றும், கவலை கணிக்கவே முடியாது. என்ன புடுங்க போறிய இப்ப சொல்லி எனக்கு புரியல. புயல் வந்தா என்னென்ன பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே எஸ்பி தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டாங்க. என்ன நடக்க புயல் வந்தா? மழை பெய்யும், பயங்கரமா காத்தடிக்கும், கரண்ட் போகும், தண்ணி வீட்டுக்குள்ள வரும், போனு போட்டால் போகாது, அவ்வளவுதானே. இதுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க தடுக்க புரியல? அதான் புயல் வர்றதை தடுக்க முடியாது, மழை பெய்யறதை தடுக்க முடியாது, டவர் கிடைக்காம இருக்கிறத தடு சிக்னல் கிடைக்காம இருக்கிறத தடுக்க முடியுமா? கரண்ட் ஆஃப் பண்ணாம உன்னால இருக்க முடியுமா? இல்ல சோத்துக்கு தான் ஏதாச்சும் வழி பண்ண முடியுமா? இப்ப இவ்வளவு தூரம் பயங்கரமா பேசுறாங்க இல்ல, ஐயோ இது வந்து என்ன திட்டம் இருக்குன்னு தெரியல, அது எப்படி வந்து மழை வந்து எப்படி மாற போகுதுன்னு தெரியல, புயல் வந்து எப்படி புரட்ட போகுதுன்னு தெரியல பேசுறீங்கல்ல. அப்படி பேசுறவங்க எவனாச்சும் ஒருத்தன் உங்களுக்கு உதவி தேவை, ஏதாச்சும் ஒரு இடத்துல கஷ்டம்னா எங்களை தொடர்பு கொள்ளவும், நாங்க இந்தந்த மாதிரியான முன் ஏற்பாடுகளை முன்னெச்சரிக்கைகளை நாங்க பண்ணியிருக்கோம், முடிஞ்ச வரைக்கும் நீ முழுசா எடுக்க வேண்டாம், உனக்குன்னு ஒரு பேசிக் ரெஸ்பான்ஸ். அதான் எங்களை பயமுறுத்துறீல்ல, ஏன் எங்களை சும்மா இருக்கிறவங்களை வந்து சொரிஞ்சு விடுறீல்ல, நல்லா இருக்கிறவனை போட்டு அவனை மைண்டை அப்படியே மாத்தி விட்டு அவனை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறீல்ல எல்லாருமே சேர்ந்து. நீங்க எல்லாம் என்னத்தை நீங்க வந்து அதுக்கு ஏதாச்சும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்ல. எங்களை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் எங்க பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்கணும்ல, அதை ஒரு பய பண்றதே கிடையாது. இந்த டிவிக்காரங்க, அதுக்கப்புறம் இந்த புதுசு புதுசா முளைச்சு வர்றாங்க எங்க இருந்தாச்சும், இவங்க எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஜோசி, அதாவது இந்த நேரத்துல இவங்க வந்து ஹிட் ஆனா தான் உண்டு. அதுக்கப்புறம் என்டையர் இயர் அதை வச்சு அவங்க வந்து எப்படியாச்சும் வாழ்ந்துருவாங்கன்னு வைங்களேன். இதுல எதுவுமே அவங்க வந்து பண்ண போறது இல்லை. இப்ப எதுவுமே இவங்களால வந்து மாற்ற போறது கிடையாது. இவங்களால இவங்க சொல்றது நடக்க போறது கிடையாது. சொல்ல போனா இந்த ditwah புயல் நம்மளெல்லாம் வந்து அது வந்து ஒரு பிட்டுக்குள்ள போட்டு அடிக்க போகுது, நம்மளாம் சத்தம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இந்த ditwah புயலை தலையில தூக்கி வச்சு நம்ம கிட்ட திணிச்சாங்க. கடைசியில் அது ஒண்ணுமே இல்லை, அங்கேயே புயல் வந்து நடுக்கடல்லே வந்து கலந்து போச்சு, அபாசன் ஆயிடுச்சு, நீங்க எல்லாம் வந்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா இதுக்கப்புறமும் இன்னும் இருக்கு, நம்பவே முடியாது. ஏன்னா டிசம்பர் மாசம் வருது, டிசம்பர் மாசம் வருதுன்னா நாங்கள் இப்ப ஜனவரி நான் சொன்னோம், நியூ இயர் வந்துருச்சுன்னு சொன்னோமா? இல்லை நாங்களாம் நவம்பர்லேயே உட்காந்துருக்கோம், நகர மாட்டோம்னு சொன்னோமா? டிசம்பர் தான் முடிஞ்சு போச்சு, இன்னையோட முடிஞ்சு போச்சு. வரும், அது வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய பின்னாடி வரும், ஏகப்பட்ட விஷயம். எங்களை பயமுறுத்துறத ஒரு தொழிலா வச்சிருக்கீங்க பத்தியெல்லாம், முதல்ல அதை நிப்பாட்டுங்க.
உங்களையெல்லாம் நம்புனது ஒரு டைம் இல்லைன்னா சொல்ல, இப்பயுமே நம்புறோம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் சொல்லு. மழை இந்த மாவட்டத்துல வரும், இந்த மாவட்டத்துல வராது, இந்த மாவட்டத்துல வந்தாலும் வரும், அவ்வளவுதான். அதுதான் உன் வேலை. பத்திரமா இருந்துக்கங்க. மணிக்கு இவ்வளோ வேகத்துல அடிக்க போகுது, உங்களை வீட்டோட தூக்கிட்டு போயிட்டு வேற நாட்டுக்கு மாற்ற போகுது. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க தேவையில்லாம எங்களை பயமுறுத்தக்கூடாது. இப்ப எங்களை பயம் எத்தனை நாளைக்கு தான் எங்களை இப்படியே வச்சு இந்த கோட்டு சூட்டை போட்டு அவங்களாம் ரூமுக்குள்ள உட்காந்துக்கிறாங்க சார். ரூமுக்குள்ள உட்காந்து இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுதோ எல்லா கதையும் எழுதி நம்ம கிட்ட வாசிச்சு காமிச்சிடுறாங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சொல்றாங்கன்னா பார்த்தா கிடையாது. எந்த இடத்துல, அதாவது உங்க பிரச்சனை என்ன, உங்களோட இது என்ன தெரியுமா, எவன் பிரச்சனையில சிக்கி இருக்கானோ அவனை போயிட்டு பார்த்து அவன் பிரச்சனையை சரி பண்றது. அதாவது இந்தந்த இடத்துல மழைப்பொழிவு அதிகமா இருக்கு, இந்த இடத்துல மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இங்க மக்களுக்கு உதவி தேவைப்படுது, இங்க இந்தந்த உதவிகள்லாம் இருக்கு, இதை எங்க கொண்டு போய், இதுதான் நம்ம வேலை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் நிம்மதியா இருக்கிறாங்க. இவங்களை நம்ம என்ன செய்யலாம்? அதாவது பிரச்சனையே இல்லாத இடத்துல பயங்கர பிரச்சனை அப்படின்னு சொல்லிட வேண்டியது. பிரச்சனை இருக்கிற இடத்துல இவங்க போறது இல்லை, ஏன்னா போக முடியாது இல்லையா, அதனால பிரச்சனை இருக்கிற இடத்துல போறது. இவங்க என்ன பண்றாங்க, மழை பொழிவு இருக்கிற இடத்துல விட்டுவிட்டு பேசாம மல்லாக்கப்பட்டு கிடக்குறாங்க சில பேர். அவங்கள போயிட்டு உட்கார்ந்து நோண்ட வேண்டியது. அதான் என்னென்ன சேதம் ஆயிருக்கு, யார் யாருக்கு வந்து உண்மையிலே வந்து உதவி தேவைப்படுது, அங்கேதானே சார் இவங்க போகணும். அந்த இடத்துக்கே இவங்க எந்த இடத்த வந்து குத்த முடியுமோ, எந்த இடத்துல வந்து ஈஸியா ஆக்சசபிள் இருக்கோ அங்கே போயிட்டு பின்னாடி போயிட்டு ஏதாச்சும் ஒரு செட்டப்பை போட்டுக்க வேண்டியது. தயவு செய்து இந்த மழையால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறையா பேர் பாதிக்கப்படு. அப்படி நிறைய பேர் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட போயிட்டு அவங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அரசாங்கம் அவங்களுக்கு என்ன செய்யணும். அவங்க ஏன்னா பாதி பேருக்கு வந்து இப்போ அடுத்து எப்படி தொழில் ஒன்றும் இல்லை, கடற்கரையோரமாக இருக்கிறவங்க எல்லாம் வீட்டில் என்னென்ன போச்சுன்னு தெரியல. இந்த இதில் கோடிக்கரையிலலாம் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சு இரநூத்தி முப்பதா எவ்வளவோ சொல்கிறாங்க, இரநூத்தி ஐம்பது மில்லி மீட்டர். அங்கெல்லாம் அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன, அங்கே இருக்கிற வேற ஏதாச்சும் உதவி தேவைப்படுதா, உண்மையில உதவி செய்யறதுக்கு ஆளுங்க யாரு, இதையெல்லாம் வந்து எடுத்து போட்டாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ஒரு பய செய்யறது இல்லை. நம்மளை மந்திரிச்சு விடுறதுலயே குறியா இருக்கிறாங்க. எங்களை மந்திரிச்சு விட்டதெல்லாம் போதும், எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நாளைக்கு நீ வந்து வந்து நிற்க போறியான்னு அதிகபட்சம் போனால் நீ காட்டி நீ சம்பாரிச்சுக்கிறதுக்கு அவ்வளவுதானே. சம்பாரி வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் நியாயமா சம்பாரி. எங்களை பயமுறுத்தி எங்களை குத்திக்கிட்டே இருந்து சம்பாரிச்சேன்னா என்ன அர்த்தன்ற. இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் தயவு செய்து மறுபடியும் சொல்றேன், போடாதீங்க. அப்புறம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவோம், வராததையும் கூட கண்டுபிடிச்சு பேசுவோம். தோணலைன்னா தேடி தோண்டி எடுத்து பேசுவோம், பார்த்து. நன்றி.